வேளாங்கண்ணிக்கு போக கிளம்பிட்டோம். கிளம்பி பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். வந்த இடத்துல அப்படியே ஃபோட்டோ வீடியோ எடுப்போம்னு எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு அப்படியே வேளாங்கண்ணி போயிட்டோம். போயிட்டு நேராக அப்படியே கடலுக்கு போயிட்டோம். அந்த நிற்கிறது தான் இவங்களோட அம்மா, ஹஸ்பண்டோட அம்மா. பக்கத்தில் நிற்கிறது வந்து இவங்களோட அண்ணா ஒய்ஃபு. அது வந்து அவங்க பொண்ணு, இது என்னோடய பொண்ணு. சேர்ந்து கடலுக்கு போயிட்டோம். கடலுக்கு போய் பாப்பா ரெண்டு பேரும் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. அங்கேருந்து அவங்களுக்கு வரவே விருப்பம் இல்லை. அதனால் கொஞ்ச நேரம் அங்கேயே நின்னோம். அப்புறமா ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக நனைஞ்சிட்டு பாப்பாவுக்கு. அப்புறம் மாமியார் தான் ட்ரெஸ்ஸு நனைஞ்சிட்டு சளி பிடிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு கூட்டிகிட்டு போய் ட்ரெஸ் எடுத்து வந்தாங்க. ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு அடுத்து கொஞ்சம் நேரம் கடையில் சுற்றினோம். கடையில் சுற்றி திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தால் நைட் ஆகிட்டு. அப்புறம் வந்து வீட்டுக்கு போக முடியல. நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டு போகிற போல் தான் நினச்சி வந்தோம். ஆனால் நைட் ஆகிட்டு. அதனால் வேண்டுதல் இருந்து, நான் ஏற்கனவே பாப்பா வந்து சின்ன பிள்ளையில முட்டங்காலில் நடப்பேன் அப்படின்னு வேண்டியிருந்தேன். அதனால் அந்த வேண்டுதலை நிறைவேற்றிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு நைட்டு அங்கேயே தங்கிட்டோம். ஹோட்டலுக்கு போனோம். பாப்பா ரெண்டு பேரும் பசிக்குதுன்னாங்க. ஹோட்டலு கடையெல்லாம் சுற்றி முடிச்சுட்டு ஹோட்டல் போயிட்டோம். ஹோட்டலில் போய் சாப்பிட்டோம். நாங்கள் வந்து சாப்பாடு தான் சாப்பிட்டோம். பாப்பா வந்து தோசை சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு திரும்ப வந்தோம். வந்து படுத்துட்டு நைட்டு காலையில் எந்திரிச்சு நடக்கலாம் அப்படின்னு தான் நினச்சோம். ஆனால் வந்து சாப்பிட்டு வந்தோன்னே ஏதோ அப்போவே நடக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. அதனால் அப்போவே அதுக்கப்புறம் நடந்துட்டோம். நான் ஒரு 10:30 மணிலாம், 10:30 அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ நடந்தோம். நைட்டு வந்து 12 மணி ஆகிட்டு நடந்து முடியக்கு. ஃபுல்லாக முட்டி போட்டே நடந்தேன் நான். இவங்க அம்மா வந்து கொஞ்சம் தூரம் முட்டங்காலில் நடந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களால நடக்க முடியல, கால் வலி வந்துட்டு. அதனால எந்திரிச்சு அப்படி நடந்தாங்க. என்கிட்டயும் சொன்னாங்க, உன்னை முடியலன்னா எந்திரிச்சு நட அப்படின்னாங்க. நான் வந்து வேண்டியிருந்தேன், முட்டங்கால்லே தான் நடப்பேன்னு வேண்டியிருந்தேன். அதனால் எப்படியாவது நடந்துடணும் அப்படின்னு நினச்சிட்டு ஃபுல்லாக நான் முட்டங்கால்லே நடந்துட்டேன். பாப்பா ரெண்டு பேரும் நடந்தாங்க. அவங்களும் ஃபுல்லாக முட்டங்கால்லே நடந்தாங்க. அவங்க அப்பப்போ எந்திரிப்பாங்க, எந்திரிச்சு எங்கேயாவது ஓடிட்டு அந்த இடத்துலையே திரும்பவும் வந்து உட்காந்து திரும்பவும் நடப்பாங்க. அப்படி பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி ஃபுல்லாக நடந்தாங்க அவங்களும். அப்படி வந்து முட்டங்கால் நடந்து முடியக்கு வந்து நைட்டு 12 மணி ஆகிட்டு நடந்துட்டு அதுக்கப்புறம் அங்கேயே தங்கிட்டோம். தங்கிட்டு அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சு கிளம்புனோம். அப்போ வந்து எல்லாம் பூசை எல்லாம் இப்போ நடக்கலை கோயிலில். நாங்கள் வந்து சும்மா எல்லா கோயிலுக்கும் போயிட்டு அப்படியே கொஞ்சம் சுற்றிட்டு அப்பவும் முட்டங்கால் நடந்துட்டு தான் இருந்தாங்க. அப்புறம் அங்கேயே சாப்பிட்டோம். பக்கத்தில் வந்து ஒரு ஹோட்டல் இருந்து அதில் இட்லி சாப்பிட்டோம். எல்லோரும் சாப்பிட்டு அப்படியே பஸ்ஸுக்கு கிளம்பிட்டோம். நாங்கள் இங்கே கோயம்புத்தூர்லேருந்து ஊருக்கு போகும்போது வேளாங்கண்ணிக்கு போகணும் அப்படின்னு எல்லாம் பிளான் இல்லை. இவங்க தம்பிக்கு முடியல, ஹஸ்பண்டோட தம்பி கீழே விழுந்துட்டாங்க. அதனால பார்க்க போனோம். அங்கேருந்து பாப்பா கேட்டான்னு அப்படியே போயிட்டு வந்துட்டோம்.